ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
பல்வேறு பணிகள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் குடும்பங்களுக்கும் சேவை செய்கின்ற ஒரு துறை என்றால் அது மிகையாகாது. காரணம், அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு, குடும்பங்களுக்கு அரசின் சார்பில் வழங்கப்படுகின்ற அத்தியாவசிய பொருள்கள், குடிமைப் பொருள்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற துறை இந்த கூட்டுறவுத்துறை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 35,000 நியாய விலைக் கடைகளின் மூலமாக இந்த பணிகளை மாதந்தோறும் ஆக வேலை நாட்களில் ஒரு மாதத்தில் அனைத்து நாட்களிலும் அந்த பணிகளை செய்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அரசின் சார்பில் குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட சமீபத்தில் பொங்கல் தொகுப்பு அறிவிப்பை செய்தார்கள். அதையும் இந்த துறையின் மூலமாகத்தான் நியாய விலைக்கடையில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், ஊழியர்கள் மூலமாக கொண்டு போய் சேர்த்தோம். அதே போல் சில நேரங்களில் ஏற்படுகின்ற நெருக்கடிகள், இயற்கை சீற்றங்கள் போன்ற காலகட்டங்களிலும் இந்த துறை அரசுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து செயல்பட்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. சமீபத்தில் கூட சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களில் கஜா புயலின் காரணமாக மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டது. அந்த பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு 6,000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த அறிவிப்புகளை அனைத்து குடும்பங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்ததும் இந்த துறைதான். தொடர்ந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் பெய்த பெருமழையின் காரணமாக அங்கு ஏற்பட்ட அந்த பாதிப்புகளுக்கும் இந்த உதவிகளை கொண்டு போய் சேர்க்கின்றது இந்த துறை செய்தது மட்டுமல்லாமல், கொரோனா போன்ற கொடிய நெருக்கடியான அந்த காலகட்டங்களிலும் அரசின் சார்பிலும் குறிப்பாக முதலமைச்சராக 2.5 ஆண்டுகளுக்கு முன்னர் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றவுடன் தேர்தல் கால வாக்குறுதிகளில் ஒன்றாக அனைத்து குடும்பங்களுக்கும் 4,000 ரூபாய் பொருளாதாரத்தில் நலிவடைந்த அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அதையும் கொண்டு போய் சேர்த்து, அதோடு 21 வகையான மளிகை பொருள்களின் தொகுப்பு, இப்படி பல பணிகளை அரசு தருகின்ற அந்த பணிகளை எல்லாம் சிறப்பாக பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற துறையாக இந்த துறை அமைந்திருக்கிறது என்பதையும், அதையும் தாண்டி வங்கியின் சேவை செய்வதையும் இந்த துறை விரிந்து பரந்து, இன்னும் சொல்ல போனால் தலைநகரம் தொடங்கி குக்கிராமங்கள் வரையும் கூட்டுறவுத்துறையினுடைய வங்கி சேவையும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல வங்கிகள் லாப நோக்கோடு செயல்படுவது தனியார் வங்கிகளுடைய நோக்கமாக இருக்கலாம். ஆனால் இந்த கூட்டுறவு சங்கங்களில் மூலமாக இயங்குகின்ற வங்கிகளை பொறுத்தவரையில் மக்களுக்கு, அதிலும் குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு நிதி உதவிகளை செய்து அவர்களை பொருளாதாரத்தில் உயர்த்துவது என்று அதனுடைய நோக்கமாக, லட்சியமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அகில இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் கூட்டுறவு சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்களில் தமிழகம் முதலிடத்தை தொடர்ந்து பெற்று வருகிறது. பல மாநிலங்களில் இப்பொழுது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் எல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இங்கு வங்கிகளின் மூலமாகவும் நியாய விலைக் கடைகளின் மூலமாகவும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆக கூட்டுறவுத்துறையில் இந்திய துணைக்கண்டத்திற்கு வழிகாட்டி மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்று சொன்னாலும் அது மிகையாகாது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதைப் போல கிராமப்பகுதி மக்கள், விவசாயிகள், கால்நடைகளை வளர்ப்போர், அதை போல சாலையோர வியாபாரிகள் என்று இப்படி அடித்தட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற வகையில் பல்வேறு நிதி உதவிகளையும் இந்த வங்கி சேவையின் மூலமாக செய்து வருகிறோம். குறிப்பாக நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயிகள், அந்த விவசாயத் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு என்னதான் நிலம் இருந்தாலும் நீர் இருந்தாலும் அவற்றை பயிர் செய்வதற்கு பொருளாதாரம் தேவை. அப்படிப்பட்ட அந்த பொருளாதாரத்தை தனியார் வங்கிகள், தனியார் மூலமாக அவர்கள் கடன் பெற்று கூடுதலான வட்டிகளை செலுத்த வேண்டிய நிலையும் ஏற்பட்டு அதன் மூலமாக மழைக்காலங்கள் மழையால் பாதிப்பும் ஏற்படும், மழை இல்லாமல் விவசாயிகளுக்கு பயிரில் உயிரிழப்புகளும் ஏற்படும். ஆக அப்படிப்பட்ட காலகட்டங்களில் அந்த நட்டங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் விவசாயிகள் பலர் கடந்த காலங்களில் தற்கொலை செய்து கொண்டதெல்லாம் உண்டு. இதையெல்லாம் உணர்ந்த மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 2006ஆம் ஆண்டு 7000 கோடி ரூபாய் விவசாய கடனை கூட்டுறவு சங்கங்களில் பெற்ற கடனையும் தள்ளுபடி செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து வட்டி விகிதத்தையும் படிப்படியாக குறைத்தார்கள். 9% இருந்தது 7%, பிறகு 3% என்றெல்லாம் குறைத்து இப்பொழுது விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன், அவர்கள் பெறுகின்ற கடன் தொகையை குறிப்பிட்ட அந்த காலக்கெடுக்குள் திருப்பி செலுத்துவார்களேயானால் அவர்களுக்கு வட்டி தேவையில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அந்த இப்பொழுது கூட நம்முடைய மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள், விவசாயிகள் பெற்றிருக்கக்கூடிய கூட்டுறவு கடன் ரத்து செய்யப்படும் என்ற அந்த அடிப்படையில் 12,000 கோடி ரூபாய் அளவில் இந்த துறையின் சார்பில் விவசாயிகளுக்கு கடன்களிலிருந்து விடுதலை தரப்பட்டது. 5 பவன் அதற்கு உட்பட்ட நகைகளை வைத்தவர்கள் என்று அவர்களுக்கு அளிக்கப்பட்ட அந்த அறிவிப்பை நிறைவேற்றுவதற்கு 5,000 கோடி ரூபாய் அளவில் அந்த கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த சகோதரிகளுக்கு அவர்கள் கூட்டுறவு சங்கங்களில் வங்கிகளில் பெற்றிருக்கக்கூடிய கடனை தள்ளுபடி செய்வோம் என்று சொல்லி அதிலும் ஏறத்தாழ 2,600 கோடி ரூபாய் அளவில் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அந்த அறிவிப்பை நிறைவேற்றுகின்ற வகையில் மிக குறுகிய காலத்தில் 20,000 கோடி ரூபாய் விவசாயிகள், அதை போல மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த சகோதரிகள் இவர்கள் பெற்றிருந்த கடன்களும் முழுமையாக 20,000 கோடி அளவுக்கு இந்த துறையின் மூலமாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்குவதற்கென்று 12,000 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்திருந்தார்கள். ஆனால் அந்த இலக்கை கடந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு 13,500 கோடி ரூபாய் என்ற அளவில் பயிர்க்கடனை வழங்கி மிகப்பெரிய சாதனையை படைத்தது. இதுவரை அந்த அளவிற்கு பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டதில்லை. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நடப்பாண்டில் 16,500 கோடி ரூபாய் பயிர்க்கடன்களை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். இதுவரை 13,500 கோடி ரூபாய் அளவில் அந்த இலக்கு எட்டப்பட்டிருக்கிறது என்பதையும், அது ஒரு இமாலய சாதனை என்பதையும், எஞ்சிய காலகட்டத்தில் இன்னும் அந்த இலக்கை எட்டிவிடும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி பன்முகத்தன்மையோடு பலதரப்பு மக்களுக்கும் ஏழை எளியவர்கள், உயர் வகுப்பினர் என்று எல்லா தரப்பினருக்கும் சேவை செய்கின்ற ஒரு துறைதான் கூட்டுறவுத்துறை. அத்தகைய கூட்டுறவுத்துறையில் காலி பணியிடங்கள் கண்டறியப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தரப்படும் என்று அறிவித்தார்கள். அதையும் இந்த துறை சிறப்பாக செய்திருக்கிறது.
கடந்த ஒரு 5 மாதங்களுக்கு முன்னர் நியாய விலைக் கடைகளில் விற்பனையாளர் மற்றும் கட்டுநர்கள் பணிக்காக 4.5 லட்சம் பேர் அதில் கலந்து கொண்டார்கள், விண்ணப்பித்திருந்தார்கள். அவர்களில் முறையாக தேர்வுகள் நடத்தப்பட்டு நேர்காணல் நடத்தப்பட்டு பிறகு 6500 நபர்களுக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டு அவர்கள் இப்பொழுது பணியாற்றி வருகிறார்கள். அதைப்போல இப்பொழுது சமீபத்தில் 2500 படித்த இளைஞர்களுக்கு வேலை வழங்குகின்ற வகையில் கூட்டுறவுத்துறையினுடைய அதாவது உதவியாளர்கள் மற்றும் செயலர் போன்ற பொறுப்புகளுக்கான தேர்வுகள் நடைபெற்றது. அதில் அவர்கள் 45,000 பேர் 2500 பணிகளுக்கு 45,000 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். அவர்களுடைய கல்வி தகுதி அவர்கள் பட்டப்படிப்பு படித்து கூட்டுறவுத்துறையில் பட்டய படிப்பும் படித்திருக்க வேண்டும் என்று இருந்து நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அவர்களும் எழுத்துத் தேர்வு முடித்து பிறகு நேர்காணல் மூலமாக இப்பொழுது அவர்களுக்கும் பணிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக 9,000 பேருக்கு இதுவரை இந்த 2.5 ஆண்டு காலத்திற்குள் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு பணியினை வழங்கியிருக்கிறது. இன்று கூட இந்த துறையில் பணியாற்றிய கடந்த காலங்களில் பணியில் இருந்த காலகட்டத்தில் உயிர் நீத்த அந்த குடும்பத்து வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் அவர்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு பணியினை வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டார்கள். அந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்று உயிரிழந்த 26 குடும்பங்களை சார்ந்த துறையில் பணியாற்றிய அவர்களுடைய குடும்பத்து வாரிசுகளுக்கு இன்று 26 பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக எல்லா வகையிலும் கூட்டுறவுத்துறை சிறப்பான சாதனைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய நல்லரசில் செய்து வருகிறது.
சார், கடந்த சில நாட்களாக வந்து அரிசி விலை வந்து ஏறிக்கிட்டே வருது. கிலோவுக்கு 5 ரூபா வரைக்கும் ஏறிக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கூட்டுறவுத்துறையின் கீழ் இருக்கிற நம்ம கூட்டுறவு கடன் சங்கங்கள் இல்லை ரேஷன் கடைகளில் அரிசி போதுமான அளவு இருப்பு இருக்கா? ஏதாவது ஒரு தட்டுப்பாடு?
அதாவது உணவு வழங்கல் துறையின் மூலமாக உணவுப் பொருள்கள் கூட்டுறவுத்துறைக்கு வழங்கப்படும். அந்த பொருள்களை கொண்டு போய் சேர்க்கின்ற பணிதான் கூட்டுறவுத்துறையினுடைய பணி. ஆகவே அது பற்றிய விவரங்கள் உணவுத்துறை அமைச்சருக்கு முழுமையாக தெரியும்.
சார், இப்போ உங்கள் பேங்க்கு பெரும்பாலும் வந்து வாடகை கட்டடத்தில் தான் இயங்குது. இப்போ வந்து உங்கள் புது பில்டிங்கில் வந்து எத்தனை பேங்க் அது வாடகை விட அதிகமாக போகுது. இப்பயும் அது வந்துட்டு தான் இருக்குது. இப்போ பெரும்பாலான அந்த திட்டங்கள் எதாவது வச்சுருக்கீங்க? உங்கள் கூட்டுறவு வங்கிகள்லாம் சொந்த கட்டடங்கள்.
அதாவது காலப்போக்கில் வங்கிகளாக இருந்தாலும் நியாய விலைக் கடைகளாக இருந்தாலும், நியாய விலைக் கடைகளை பொறுத்தவரையில் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிதியின் பற்று ஓரளவு இப்பொழுது விரைவாக சொந்த கட்டிடங்களில் இயங்குவதற்கு வழிவகை செய்யப்படுகிறது. துறையின் சார்பிலும் சில சிறப்பு திட்டங்களின் மூலமாக கடைகள் செய்யப்பட்டு வருகிறது. வங்கிகளை பொறுத்தவரையில் இன்றைக்கு போட்டிகள் நிறைந்த ஒரு துறையாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் நம்முடைய செயலர், அதை போல பதிவாளர் எல்லோரும் உயர் அலுவலர்களெல்லாம் கலந்து பேசி நாமும் இன்றைக்கு அந்த போட்டியான அந்த வங்கி சேவை பணியில் நம்முடைய கவனத்தை, பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் என்னதான் சேவை சிறந்ததாக இருந்தாலும் அதே நேரத்தில் நம்முடைய பார்வை, நாம் அவர்களுடைய பார்வையில் பொதுமக்கள் வாடிக்கையாளர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் இருக்க வேண்டும் என்று மிளிரூட்டுவதற்காக இருக்கின்ற வங்கிகளை நவீனமயமாக்குவது, இடம் இருக்கின்ற இடங்களில் புதிதாக சொந்தத்தான கட்டிடங்களை கட்டுவதென்றும் முடிவெடுத்திருக்கிறோம். அது செயல்பாட்டில் இருக்கிறது.
சார், அதே மாதிரி இந்த பெட்ரோல் பங்கை பொறுத்த வரைக்கும் எஸ்டேட்ஸில் மறுபடியும் ஏதாவது பண்ணணுமா? இப்போ கூட்டுறவு துறை சார்ந்த ஒரு சில பங்கு இங்கே சென்னையிலும் கூட இருக்குது, தனியார் பங்கு.
பண்ணிட்டு இருக்கோம்.
அது மாதிரி மற்ற மாவட்டங்களில் ஐடியா இருக்கா?
பெட்ரோல் பங்கா? பெட்ரோல் பங்க்
அப்ளை பண்ணியிருக்கோம் சார்.
இல்லை, தொடர்ந்து இந்த எண்ணிக்கை ஒவ்வொரு காலகட்டத்திலும் உயர்ந்து வருகிறது. ஆகவே அதிலேயும் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு தொடர்ந்து பல விண்ணப்பங்கள் செய்யப்பட்டது.
ஏன்னா சொசைட்டினாவே மக்கள் அதிகமாக விரும்பி வருவாங்க. அதனால தான்
தொடங்கப்பட்ட இடங்களில் நல்ல
நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதனால் மற்ற இடத்துலையும் தொடங்கலாம்ல.
சங்கத்துக்கும் லாபம் கிடைக்கிறது, பொதுமக்களுக்கும் நல்ல சேவை கிடைக்கிறது.
ஸோ மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் யூபிஐ சர்வீஸ் வந்து ஏற்கனவே இருக்குது. நம்ம ஏடிஎம் ஏதாவது கொண்டு வர மாதிரி கணினமயமாக்கப்பட்டு அடுத்த கட்டம் நடவடிக்கைகள் ஏதாவது மேற்கொள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
டிஜிபே பண்ணிட்டோம்.
பண்ணோம்.
டிஜிபே எனேபிள் பண்ணிட்டோம். எல்லாம் மைக்ரோ ஏடிஎம் எல்லா இடத்துலையும் இருக்குது. டிஜிபே சர்வீஸ்.
இல்லை, அந்த நவீனமயமாக்குறது நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதை போல் வங்கிகளை கவர்ச்சிகரமாக வடிவமைப்பது மட்டுமல்ல, இது போன்ற சேவைகள், இந்த டிஜிட்டல் பே அது இது எல்லா வகையிலும் இன்னும் நாங்கள் சிறப்பாக வர வேண்டும் என்று விரும்புகிறோம். இப்பொழுது அதில் ஓரளவு 50% 75% பணிகள் முடிந்திருக்கிறது. ஏற்கனவே உங்களை போன்றவர்களை சந்தித்த நேரத்திலும் சொல்லியிருக்கிறோம். எல்லா வகையிலும் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சார்,
இந்த நண்பர் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் என்னென்னா, அனைத்து ஷாப்ஸ்லேயும் வந்து அனைத்து நுகர்பொருள் வந்து அவைலபிள் இருக்கின்றன. ஷார்ட்டேஜ் அந்த மாதிரி இஷ்யூ இல்லை.
சார், இப்போது எவ்வளோ இப்போ நீங்கள் பணி நியமனம் பண்ணியிருக்கீங்க? இன்னும் கூட்டுறவுத்துறையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இன்னைக்கு காலி பணியிடங்களுக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்களா?
இப்போ இருந்த வரைக்கும்
பண்ணீங்க இல்லை? அதான் என்ன பண்ண இடம் எவ்வளோ இருக்குன்னு
ஒன்றும் நியாய விலை கடைகளுக்கான இதுகள் பூர்த்தி செய்யப்பட்டது. அடுத்து இப்பொழுது பேக்ஸ், அதாவது
தொடக்க
தொடக்க சங்கங்களுக்கான பணியாளர்கள், அலுவலர்கள் இது இப்போ நியமிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் போன்றவற்றுக்கு தான் அது குறைந்த அளவில் தான் இருக்கும்.
எல்லாம் பண்ணி
அதுவும் இன்னும் ஒரு 4-6 மாதங்களில் அவைகளும் நிரப்பப்படும்.
சார், இப்போ மிக்ஜாம் புயலில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நியாய விலை கடை மூலமாக நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து அரசு அறிவித்தபடி இந்த வரி செலுத்துறவங்க, இந்த முதியோர் இதை போல் அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வரி செலுத்தாமல் கணக்கு மட்டும் சார்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசுக்கு வந்து கணக்கு தான் சார்ந்தது, ஆனால் அவங்க வரி செலுத்தலை, அவங்களுக்கும் இந்த 6000 ரூபாய் பணம் வந்து வரலை. அதுக்கு மேல்முறையீடு செய்ய சொன்னாங்க. மேல்முறையீடு செய்தும் இது வரைக்கும் அவங்களுக்கு சரியான பதில் வரல. அது என்ன?
அதாவது கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் சில தரவுகளை தருகிறார்கள். அந்த தரவுகளின் அடிப்படையில் யார் யார் பயனாளிகள் என்று தேர்வு செய்து தருகிறார்கள். அந்த தேர்வு செய்து தருகின்ற அடையாளம் காட்டப்படுகின்ற நபர்களுக்கு தான் அந்த உதவிகள் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதுதான் இந்த துறையினுடைய ஊழியர்களாக இருந்தாலும் அலுவலர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கடமை. அதை தாண்டி போனால் அது சரியாயிரும். இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி வேண்டியவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று, கிடைக்கப்பெறாதவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வந்திருந்தது. அந்த அறிவிப்புகள் முறையாக மாநகராட்சி மாவட்ட நிர்வாகத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
ரெவென்யூ,
அப்படிதானே சார்?
எஸ்,
ஒரு சில நேரங்களில் வருவாய்த்துறையே சார்ந்து
ஏன்னா மிக்ஜாம் புயலில் பெரும்பாலும் எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க. இப்போ இவங்களுக்குமே கிடைக்காம இருக்கிறதுனால அது கொஞ்சம்
கலெக்டர்ஸும் ரெவின்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் மூலம்
அதான் சென்னையில் வர்றது மாநகராட்சிக்கு போயிடுது, மற்ற இடங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் தான்.
வெரிஃபிகேஷன் ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டுருக்காங்க.
போய்
அவங்க ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டுருக்காங்க.
அவங்க போய் தல ஆய்வுகள் செஞ்சு அப்புறம் அவங்க தருவாங்க.
இல்லை அந்த
கொடுத்தாங்கன்னா நம்ம உடனே கொடுப்போம்.
அது அது
ECS
எதிர்கால திட்டங்கள்,
எதிர்காலம் நல்லா,
கூட்டுறவுத்துறையின் எதிர்கால திட்டங்கள்
எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கணும்னு தான் துறையை வழி நடத்தி சென்றிருக்கிறார்.
சார், இந்த மாடர்னைசேஷன், அதாவது ரேஷன் கடையோடைய தோற்றம், அந்த தோற்றம், அது ஏதாவது மாடர்னைசேஷன் அந்த மாதிரி ஏதாவது நவீனப்படுத்த ரேஷன், நம்மளுடைய ரேஷன் கடை எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த பழைய அந்த மாடர்னைசேஷன் சில இடத்துலலாம் பண்ணியிருக்கீங்க.
மாடிஃபை பண்ணுறீங்களா? தனியாக
அது டெவலப் பண்ணுறதுக்கு.
யூனிஃபார்மிட்டி
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு டார்கெட்டு அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு 100 ஷாப்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து இந்த மாடர்னைசேஷன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் அப்கீப்பு, அதனுடைய இருக்க வேண்டிய அந்த பொருள், especially the items. I think அது எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஆல்ரெடி I think சிட்டிலேயும் மற்ற ஏரியாஸ்லையும் பண்ணியிருக்கிறோம். பட் அது நம்பரும் வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்கிறோம். நேற்று மாண்புமிகு உணவு மற்றும் வழங்குதல், அதாவது சிவில் சப்ளைஸ் ஆனரபிள் மினிஸ்டருடைய மீட்டிங்லேயும் டிஎஸ்ஓஸ்க்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் வந்து முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னு, இது அனைத்து இடங்களை வந்து மாடர்னைஸ் பண்ணணும், கொஞ்சம் அதோட அப்பியரன்ஸ் ஓவராலாக, அப்புறம் எர்கானோமெட்ரிக்கலி டிசைன்ஸ் இன்சைடு வந்து இன்னும் இந்த ஸ்டீல் இந்த பாக்ஸஸ்ஸு அல்லது வேமெண்ட் சிஸ்டம்ஸு அல்லது செக்ரிகேட் பண்ணிவிட்டு ஐட்டம்ஸு இன்னும் கம்பார்ட்மெண்டலைசேஷன் பண்ணிவிட்டு, ஸோ அந்த மாதிரி ஒரு பப்ளிக்குடைய கம்ஃபர்ட்ஸ்க்காக வந்து அனைத்து மெஜர்ஸ் வந்து எடுக்க சொல்லியிருக்கிறோம். அதுக்கும் ஒரு இலக்கு நிர்ணயித்து விட்டோம். அதில் வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸும் அப்புறம் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் ரெண்டுமே பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் இது. அதுக்கு வந்து மேல் நடவடிக்கைகளை வந்து எடுத்து வருகின்றோம். அது I think கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரோக்ரஸ் காமிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.